நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது கொங்கு நாடு கிராமத்தில் பண்ணுற ellu urundai. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கருப்பட்டியில் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இதில் இரும்புச்சத்து, கால்சியம் எல்லாமே ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. குழந்தைகளுக்கு டெய்லி ஒன்று கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப எனர்ஜியாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். முதல்ல karupatti எடுத்துகிட்டு நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. இந்த karupatti சிரப் வந்து முதல்ல காய்ச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். பாயாசம், அதுக்கப்புறம் லட்டெல்லாம் செய்யும்போது நம்ம இதை அப்படியே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நல்லா கொதித்து வந்து ஒரு பிசு பிசு பதம் வந்ததுக்கப்புறமா நம்ம நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். நீங்கள் வந்து வடிகட்டி ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் கூட வச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம். வீக்லி 2 டைம்ஸ் நம்ம லட்டோ ஏதாவது பண்ணும்போது இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு முதல்ல அரை கப் பொட்டுக்கடலையை கிட்டத்தட்ட ஒரு நிமிஷத்துக்குள்ளே லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஆல்ரெடி ரோஸ்ட் ஆனது. ஸோ ரொம்ப நேரம் நம்ம ரோஸ்ட் பண்ண வேணாம். அந்த கிறிஸ்பினஸ்க்காக தான் நம்ம லைட்டாக ரோஸ்ட் பண்ணுறோம், அவ்வளோதான். இதுக்கப்புறமா சிவப்பு அவல், அது இல்லைன்னா நீங்கள் வெள்ளை அவல் கூட போட்டுக்கலாம். இது எதுக்காக போடுறோம் அப்படின்னா எள்ளில் இருக்க அந்த ஆயில் தன்மையை வந்து இது எடுத்துக்கும். அதனால் லட்டு கெட்டு போகாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டேஸ்ட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு, ஹெல்த்தியானது கூட. சிவப்பரிசி அவல் அப்படிங்கிறது கிடச்சிதுன்னா இதை வாங்கி பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி வெள்ளை அவல். இப்போது எள்ளு வந்து பார்த்திங்கன்னா கருப்பு எள்ளு நான் ஏற்கனவே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறம் இதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இது வந்து பண்ணும்போது நல்லா வெடிக்கும். ஸோ எள்ளு ரோஸ்ட் பண்ணும்போதெல்லாம் நீங்கள் நல்லா வெடிக்கிற அளவுக்கு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ பொறுமையாக கிட்டத்தட்ட 5 நிமிஷம் ரோஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பர்ஃபெக்டாக ரோஸ்ட் ஆகிடும். இன்கேஸ் உங்கள்கிட்ட இந்த எள்ளு இல்லைன்னா வெள்ளை எள்ளு போட்டுக்கலாம். முதல்ல பொட்டுக்கடலையே அவளையும் போட்டுதான் நம்ம அரைக்கணும். எள்ளு போடக்கூடாது. எள்ளு அதுக்கப்புறம் போட்டு அரைக்கணும். எள்ளு வந்து போட்டதுக்கப்புறமா 50 செகண்ட்குள்ளே அரைச்சி முடிச்சிருங்க. இல்லை அப்படின்னா எள்ளுலேருந்து ஆயில் ரிலீஸ் ஆகும். ஃப்ளேவருக்கு ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். இல்லைனா ஒரு 2 ஏலக்காயை இதுலேயே போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இப்படி தான் இருக்கணும். ரொம்ப நேரம் அரைச்சிடாதீங்க. ஆயில் ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிது அப்படின்னா ஒரு மாதிரி பட்டர் மாதிரி ஆகிடும், பீனட் பட்டர் மாதிரி. ஸோ அப்படி ஆகக்கூடாதுங்கிறதுக்கு தான் நம்ம பொட்டுக்கடலை அவல்லாம் போட்டிருக்கோம். அப்படி இருந்தாலுமே நீங்கள் ரொம்ப நேரம் பண்ண வேணாம், அரைச்சிட்ருக்க வேணாம். இப்போ முதல்ல நல்லா கையால் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா சூடான karupatti பாகும் கிட்டத்தட்ட ஒரு அரை கப்பு ஊற்றலாம். நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. ஊற்றிட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப சூடாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம கையிலேயே மிக்ஸ் பண்ணிடலாம். நீங்கள் ஒரே அடியாக எல்லாத்தையும் ஊற்றக்கூடாது.
அதே சமயம் பாகு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்க அப்படின்னா எடுத்து நல்லா வந்து பொங்கி வர அளவுக்கு திரும்ப கொஞ்சம் காய்ச்சிட்டு தான் இதில் ஊற்றணும். இதுலேயே எல்லாமே நல்லா வெந்த மாதிரி ஆகிடும். ஸோ இப்போ கையில் பிடிக்கிற மாதிரி வந்ததுக்கப்புறமா எடுத்து நம்ம லட்டு மாதிரி பிடிச்சிட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுடலாம். நீங்கள் வந்து இது பிடிக்கும்போது கொஞ்சம் கையில் ஸ்டிக்கியாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நேரம் டைம் ஆச்சுன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக நல்லா ட்ரை ஆகி சூப்பராக ரெடி ஆகிடும். டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெல்லமெல்லாம் பண்ணுறதை விட கருப்பட்டியோட டேஸ்ட் ரொம்ப யூனிக்காக இருக்கும், ஹெல்த்தியானது கூட. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே 1900 ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ்.இன்ங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 8000 recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.